Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
இவ்வளோ சின்ன விளக்கு அனைத்து சைட்ஸு பார்க்கும் பொழுது பரஞ்சோதி ஸ்வரூபமான பகவான் அனைத்து பக்கம் பார்க்க முடியாதா? மூல சைத்தன்யம் குண்டலினி சக்தி லலிதா அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை வகையில் சொல்லிக்கிட்டாலும் அந்த சக்தி தான் அனைத்துக்கும் சக்தி கொடுக்குது. பயிற்சியால பரிபூர்ண நிலையை பெறும் பொழுது மகாதேவி சாதகருக்கு வசமாயிடும். மாயையை ஜெயிச்ச சாதகர் யாரு இருக்கிறாரோ இந்த ஜகத்தில் அவருக்கு எதிர் இருக்காது. ஒவ்வொரு விலங்கும், ஒவ்வொரு பறவை, ஒவ்வொரு மரம் அனைத்தும் யந்திரங்கள் தான். மனிதன் தயார் செய்த யந்திரங்கள் பின்னாடி அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திர ரகசியங்கள் அத்வைதாமிருதம் அதை பற்றிய அடுத்த ஸ்லோகங்களின் விளக்கத்தை தெரிந்து கொள்வோம். இங்கே துஷ்ட தூரா, அதாவது துஷ்ட தன்மை அப்படின்னா தீமை தன்மை, அது தூரம் செய்வது. நம்ம மகாபாரதத்தில் பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, துரியோதனர், துசாசனா, திருதராஷ்டிரா அனைத்தும் பாருங்க து அப்படின்ற வேர்ட்ல ஸ்டார்ட் ஆகுது. பேரு கூட எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அதனுடைய குவாலிட்டி பொறுத்து பெயர் கொடுத்துருக்காங்க. எப்படி அந்த விஸ்வசக்தி நமக்குள்ள அந்த துஷ்ட தத்துவத்தை போக்கிக் கொள்ளுது என்றதுக்கும் சொல்லியிருக்காங்க. அனைவருக்குள் விஸ்வசக்தி அந்த மூல சைத்தன்யம் இருக்கின்றது அப்படின்னு புரிஞ்சுக்கினி நமக்குள்ள இருக்கிற துஷ்ட தன்மையையும் போக்கிக் கொண்டு அனைவருக்குள் இருக்கின்ற நல்ல தன்மையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா துராச்சார சமனி அப்படின்னா நம்ம சொசைட்டில ஒவ்வொரு இடத்தை பொறுத்து குலம், ஜாதி, மதம் அதனை பொறுத்து நம்மளுக்கு சில கல்ச்சர்ஸ் இருக்கும், சடங்குகள் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அவற்றை கடைபிடிப்பதால் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம், சக்தி வேஸ்ட் ஆயிட்டுக்குது. அதனால நம்ம செய்ய வேண்டியது தியானம், புத்தகம் படிக்கிறது.
தெரிஞ்ச மக்களோட சாங்கத்தியம். அப்பொழுதுதான் நம்மளுக்கு தீமை கொடுக்கும் கல்ச்சர்ஸிலிருந்து விமுக்தி அடைவோம். ஆன்மீக வழியில் சரியான வழிகாட்டுதலுடன் நம்ம போயிருப்போம். அடுத்தது தோஷவர்ஜிதா அப்படின்னா நம்மில் இருக்கிற பிராணசக்தி விழித்தெழும் பொழுது அனைத்து தோஷங்களை தூய்மைப்படுத்தி விஸ்வசக்தி கொடுக்கிறது. வாசனா தோஷங்கள், அதாவது நமக்குள்ள முன்பிறவிக்கு சம்பந்தப்பட்ட வாசனைகள் தோஷங்கள் ரூபம்ல நமக்குள்ளே இருக்கும். அந்த தோஷங்களால நம்மளுக்கு விதவிதமான பிரச்சனைகள் வருகிறது. அதனால தியானம் பண்ணுவதால அந்த தோஷங்கள் அனைத்தும் போகும். விஸ்வாத்மா அது விழித்தெழும் பொழுது சாதகர் சகல ஞானவானாக மாறிவிட்டிடும். அது that is அனைத்து ஞானம் குண்டலினி சக்தி நம்மளுக்கு கொடுக்கும். சகல சராச்சர பிரம்மாண்டத்தில் நடக்கும் விஷயங்கள் சிருஷ்டி ரகசியங்களும் மொத்தம் நம்மளுக்கு புரிய வரும். நமக்குள்ளே அனைத்து இருக்குது, அனைத்துக்குள் நம்ம இருக்கிறோம். இந்த ஸ்டேட்டஸ் வரும் பொழுது சர்வஜ்ஞத்துவம் என்பது நம்மளுக்கு வருகிறது. நெக்ஸ்ட் சாந்திர கருணா அப்படின்னா சாதகரில் சர்வஜ்ஞத்துவம், அதாவது அனைத்தும் கிராஸ்ப், அந்த ஞானத்தை எடுக்கும் பொழுது இன்னும் கருணை அன்பு என்பது ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிரும். ஒரு தாய் ஆகிறதுக்கு முன்னாடி நமக்குள்ள இருக்கிற ஸ்டேட் வேறு, தாய் ஆன பிறகு இருக்கிற ஸ்டேட் வேறு. நம்மளுக்கு அனைத்தும் புரிய ஆரம்பிச்சிரும். ஒரு கஷ்டம், ஒரு நோய், ஒரு தேவை அனைத்தும் நம்மளுக்கு புரியும். That is motherhood. அதே போல அந்த ஜீவங்களுடைய கஷ்டம், வலி அனைத்தும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிரும். அதுதான் கருணை, தயை, அன்பு. விஸ்வரசன செய்யும் விஸ்வசக்தி அப்படின்னா ஸ்கிரிப்ட் தயாராகும் நம்மளுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கிரிப்ட் நம்மளுக்கு புரியும், அடுத்த யூனிவர்சல் ஸ்கிரிப்ட் கூட புரிய ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட் சமான அதிகவர்ஜிதா, சாதகர்கள் எந்த ஜீவனையும் கம்மியாகவோ அதிகமாகவோ பார்க்க கூடாது. அனைத்து ஜீவங்களின் பற்றிய சமபாவனையோட இருக்க வேண்டும். நெக்ஸ்ட் சர்வ சக்திமயி அப்படின்னா அனைத்தும் சக்திமயம். சூரியனுடைய பிரகாச சக்தி, சந்திரனில் இருக்கிற மகிழ்ச்சி சக்தி, அக்னியில் இருக்கிற தகன சக்தி, எரியும் சக்தி, பஞ்சபூதங்களில் இருக்கின்ற சக்தியாகவும் அனைவருக்குள் ஜீவசக்திக்கு அனைத்துக்கும் ஆதாரமான விஸ்வசக்தி, சர்வ ஜீவராசிக்குள் பிராணசக்தியாக எத்தனையோ ரூபங்கள்ல அம்மன் இருக்குது. அடுத்த ஸ்ரீ லலிதா தேவி அம்மனுக்கு எத்தனை நேம்ஸ் நாமங்கள் இருந்தாலும் பாவம் என்ன அப்படின்னா அனைத்திடம் வியாபித்தி இருக்குது அப்படின்றதுதான் அதனுடைய மீனிங்கு. அதுதான் மூல சைத்தன்யம். நமக்கு தெரியாமலே நமக்கு வாழ்க்கை வாழ்றதுக்கு தேவையான முக்கிய சக்தியே 1 மணி நேரமாவது தியான பயிற்சி செய்தால் 6 மணி நேரம் தூக்கத்தில் வர சக்தி நம்ம பெற முடியும். உள்முகமாய் அனைத்து உள்ள அனைவருக்குள்ள அந்த சக்தியை பார்க்கிற பிரயத்னம் செய்ய வேண்டும். அதுதான் ஈஸ்வர பிரணிதானம். சக்தியை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா சரியான ஞானம் தேவை. சக்திக்கு ஞானம் துணையா இருந்தா அனைத்து நன்மைகள் கிடைக்கும். எப்போ நமக்குள்ள சத்தியத்தின் மேல தேடுதல் இருக்குதோ அப்பொழுது நம்மளுக்கு சரியான குரு, சரியான வழி தானாக கிடைக்கும். சீடன் ரெடியாக இருந்தால் குருவே சீடனை தேடிக்கொண்டு வருவான். அதுதான் சத்கதி பிரதா. சர்வேஸ்வரி சர்வமயி அப்படின்னா அனைத்துக்கும் ஆதாரம் அந்த ஆதிபராசக்தி தான். ஒரு தேசத்தை, நாட்டை பரிபாலனை செய்யற ஒரு ராஜா இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு 3 கேள்விகள் இருக்குது. அவருக்கு எத்தனை தடவை யோசிச்சாலும் அந்த சமாதானம் அவருக்கு புரியல. அதனால அவர் வந்து எல்லாரும் வாங்க, நான் வந்து ஒரு 3 கேள்வி கேட்கிறேன், அவற்றிற்கு நீங்க ஆன்சர் கொடுக்கணும். யாரு சொல்லுவாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு கிடைக்கும், நீங்க சொல்லலைன்னா கைதி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பயப்பட்டு யாரும் பெருசா முன்னுக்கு வரல. ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு சின்ன கிராமத்திலிருந்து ஒரு பசுக்களை பாக்குற ஒரு பையனு வந்திருக்காங்க. வந்து அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஆன்சர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, கேட்கறவங்க சீடனு சொல்றவங்க குரு, அதனால நான் வந்து சிம்மாசனத்து மேல உட்கார்றேன், நீங்க கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரி, ராஜா வந்து அந்த கொஸ்டின்ஸ் ஆர்வத்தோட ஓகே சொல்லிட்டு அவர் இறங்கி இவரை உட்கார வச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டிருக்காரு, கடவுள் எந்த சைடு எந்த திக்குல பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அப்போ குரு ஸ்தானத்துல இருக்கிற அந்த பையன் வந்து ஒரு விளக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது வர வச்சிருக்கிறாங்க. அப்போ கேட்டாரு, இந்த ஒளி விளக்கு எந்த பக்கம் பாக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ராஜா சொல்றாரு, அனைத்து சைடு அனைத்து பக்கம் அது பாக்குது. இவ்வளோ சின்ன விளக்கு அனைத்து சைட்ஸு பார்க்கும் பொழுது பரஞ்சோதி ஸ்வரூபமான பகவான் அனைத்து பக்கம் பார்க்க முடியாதா? ஒரு அழகான ஆன்சர் சொல்வாரு. அடுத்த செகண்ட் கொஸ்டின், கடவுள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ராஜா கேட்டிருக்காரு. இந்த பையன் சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன யானத்துல பால் கொண்டு வாங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அவரு கேக்குறாரு, இந்த பாலில் நெய் எங்க இருக்குதோ காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொல்றாரு, ராஜா பால் வந்து காசணும், தயிர் ஊத்தணும், தயிர் ஆன பிறகு அதனை தெளித்தால் வெண்ணெய் வரும், வெண்ணெயை காசினால்தான் நெய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரொசீஜர் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, சரியாக சொல்லியிருக்கீங்க. இதயம் என்று பாலையை குருபோதா அப்படின்ற ஒரு அடுப்பில் வச்சு காசி மனம் என்ற தயிர் ஊத்திட்டு சத்தியம் என்ற தயிர் வரும். பயிற்சியோட நம்ம தெளித்தால் ஞானம் என்ற வெண்ணெய் வரும். அந்த வெண்ணையை அந்தர்முகம், அதாவது உள்நோக்கி பிரயாணம் என்றது வச்சு மறுபடியும் காசும் பொழுது பரமான்மா என்ற நெய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் சொல்லியிருக்காங்க. கடைசி கொஸ்டினும் கேட்டிருக்காரு, கடவுள் என்ன செய்வாரு? நான் ஒரு பசுக்களை பாக்குற ஒரு பசு காப்பரி, நீங்க மகாராஜு. இப்போ கடவுள் என்ன பண்ணிருக்காரு, என்ன மேல உட்கார வச்சிருக்காரு, உங்களை கீழே இறக்கி விட்டிருக்காரு. அதுதான் பரமாத்ம லீலா. என்ன செய்வாருன்னு கேட்டியே, இதுதான் செய்வாரு. சத்கர்ம செய்யற ஜீவிகளை வரப்போற ஜென்மங்களின் உத்தம பிறவியாக மாற்றுவது. துஷ்கர்மல் செய்யறவங்களுடைய அவர்களை மறுபிறவில் கீழ்நிலைக்கு அனுப்புறது பரமாத்மா செய்யும் பணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த பையன் ரூபத்துல வந்தது யார் அப்படின்னு பார்த்தா அவரே பரமாத்மா. நெக்ஸ்ட் சர்வமந்திர ஸ்வரூபிணி. இந்த விஸ்வத்தில பிரபஞ்சத்தில் எதை இருந்தாலும் அனைத்தும் சக்தி ஸ்வரூபம் தான். நம்மளுடைய ஒரு பேச்சு எஃபெக்ட் கொடுக்குது அப்படின்னா அந்த பேச்சு கூட மந்திரங்கள் தான். அதனால பேச்சின் மீது கவனத்தை வச்சு தேவையான பேச்சுகள் மட்டுமே பேச வேண்டும். சர்வகே சர்வரூபே, நீ உன்னுடைய ரூபம் தான், எந்த ரூபம் பார்த்தா அனைத்தும் நீதான். மூல சைத்தன்யம் குண்டலினி சக்தி லலிதா அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை வகையில் சொல்லிக்கிட்டாலும் அந்த சக்தி தான் அனைத்துக்கும் சக்தி கொடுக்குது. இந்த ஒரு அற்புதமான குண்டலினி சக்தி, காஸ்மிக் எனர்ஜி நம்மளுக்கு கண்ணை மூடி சுவாசத்தை கவனித்தாலே அந்த மகாசக்தி நமக்கு எவ்வளவு எளிமையா உச்சி மூலமா கிடைக்குதுன்னா எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா சர்வ யந்திராத்மிகா அப்படின்னா கோயில் கட்டும் பொழுது நம்ம பண்டிதர்கள், அதாவது ஐயன் பொட்டி வேதங்கள் சாட்சியோட ஸ்ரீயந்திரம் நம்ம பிரதிஷ்டை செய்றோம். அந்த ஸ்ரீயந்திரத்தில் பிரதிஷ்டை செய்யற சக்தி கூட யாரு ஒரு தெய்வ நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க அந்த மனிதனுடைய கையோட தான் பிராண பிரதிஷ்டை செய்யறாங்க. கை வச்சு பிராணசக்தி கொடுத்த பிறகுதான் அந்த விக்கிரகத்துக்கு ஒரு சக்தியே வருது. சும்மா இல்லைன்னா அது சும்மா ஒரு கல்லுதான். இப்போ என் உடல் தூங்கிட்டு இருக்குது நைட்ல, அப்போ அது ஒரு யந்திரம், எந்த விதமான அசைவு கிடையாது. உள்ள சக்தி இருக்குது, உடல் இருக்குது. சக்தி இருந்தாதான் அசைவு இருக்கும், சக்தி இருந்தாதான் அது வேலை செய்யும். அதனால இது கூட, இந்த உடல் கூட யந்திரம் தான். எத்தனையோ யந்திர வியூகங்கள் இருக்குது, that is நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குது. சுவாச கிரியை அதுக்காக இங்கே இருக்குது. நம்மளுக்கு ரெண்டு நுரையீரல் இருக்குது, இது ஒரு சிஸ்டம். அடுத்த ஹார்ட் சிஸ்டம்ஸ் இருக்குது நம்மளுக்கு, அது ஒரு சிஸ்டம் இருக்கு. அனைத்தும் யந்திரங்கள் தான் நம்ம பாடியில. அடுத்த விசர்ஜன கிரியா, that is kidneys இருக்கும், அவற்றை யந்திரங்கள் தான். பஞ்சேந்திரியங்களால கிரகித்த விஷயங்களை புரிந்து கொண்டு அதுக்கேற்றவாறு ரியாக்ட் ஆயிட்டு அனலைஸ் பண்ணிட்டு மறுபடியும் நாடி மண்டலத்தோட இணைந்து வச்ச ஒரு முதுகுத்தண்டு, that is எவ்வளோ கம்யூனிகேட்டட் சிஸ்டம்ஸ் இருக்குது நமக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு பிரெயின் ஒரு பெரிய யந்திரம், பெரிய கம்ப்யூட்டர், மகாமந்திரம். மனித உடலே கிடையாது. ஒவ்வொரு விலங்கும், ஒவ்வொரு பறவை, ஒவ்வொரு மரம் அனைத்தும் யந்திரங்கள் தான். மனிதன் தயார் செய்த யந்திரங்கள் பின்னாடி எவ்வளவு டெக்னாலஜி, that is ஞான சக்தி, கிரியா சக்தி, இச்சா சக்தி இருக்குதோ, நம்ம பின்னாடி இத்தனை சக்திகளுடைய இது ஒர்க் இருக்குது. அது அனைத்துக்கும் மூலம் கூட அந்த மூல சைத்தன்ய ஸ்வரூபமே. இன்னைக்கு பேசணும்னா, பார்க்கணும்னா, சொல்லணும்னா, நீங்க கேட்கணும்னா அந்த சக்தி இருந்தாதான் நமக்கு இது அனைத்தும் முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திவ்ய சக்திகளுக்கு அண்டு தீமை சக்திகளை ஆவாகன செய்து தேவையான பலன்களை பெறுவதற்கு விதவிதமான கிரியைகள் செய்வாங்க. அவற்றை தந்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து தந்திரங்கள் மூலமாக சாதிக்கும் ஆதிசக்தியுடைய அனுகிரக ரூபந்தான் சர்வதந்திர ரூபா அப்படின்னு வருது. அங்கே கூட தேவையானது சக்தி தான், ஆனா சரியற்ற வழியில யூஸ் பண்ணிக்கிறாங்க. அத கர்மாவுக்கு வழிகாட்டுது. நெக்ஸ்ட் வந்து மனோன்மணி, தேவையற்ற யோசனைகளோட இருக்கிற மனதை சூன்யம் செய்து குண்டலினி சக்தியை ஆக்னா சக்கரத்தில் சேர்த்து வைத்து அடுத்த பீனியல் கிளாண்ட் சேரும் பொழுது உண்மணி அப்படின்னு ஒரு நிலை கிடைக்கும். மாயையுடன் கூடி இருக்கிற சக்தி தான் மகேஸ்வரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதகர் மகேஸ்வரியுடைய மாயையிலிருந்து விடுபட்டு வரும் பொழுது இந்த உலகமே நம்மளுக்கு வந்து ஒரு விளையாட்ட போல உணர முடியும். பயிற்சியால பரிபூர்ண நிலையை பெறும் பொழுது மகாதேவி சாதகருக்கு வசமாயிடும். எப்பொழுது மகாதேவி வசமாகுதோ நம்மளுக்கு அந்த விளையாட்ட புரிய வரும். சினிமா பார்த்து அது எப்படிப்பட்ட சினிமாவா இருந்தாலும் ரசிச்சிருவோமே தவிர நம்ம வந்து ரியாக்ட் ஆக மாட்டோம். ஒரு த்ரில்லர் மூவிய ரசிச்சிருப்போம், ஒரு காமெடி மூவிய ரசிச்சிருப்போம். அது போல நம்ம இங்க வந்து ஒரு விளையாட்டையா பார்ப்போம். மாயையை ஜெயிச்ச சாதகர் யாரு இருக்கணும், இந்த ஜெகத்தில் அவருக்கு எதிர் இருக்காது. அவர்களுக்கு வளங்கள் கொடுக்கிற மகாலட்சுமி வசமாகும். இந்த லக்ஷ்மி கூட மாயையோட இருக்கிறதே. நல்லா காசு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மறுபடியும் அகங்காரம் வருது, மறுபடியும் மாயாவில் விழறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால என்ன பண்ணணும், தூய்மையான மனதோட சேவை செய்யணும். சாதகர் வந்து ஜகத்து, that is இந்த உலகம் என்ற மாயையை ஜெயிச்சு ஒரு பியூரிட்டி ஆன உன்னதமான யோசனைகளோட அமைதி நிலை பெறுவது மட்டுமே இந்த நாமத்துடைய மீனிங்கு மிருடப்பிரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much masters. அனைவருக்கும் நன்றி.